ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி sri cooking channel என்ன பார்க்க போகிறேன்னா murukku தான் செய்ய போகிறோம். இது வந்து சம்மர் லீவ்லேயே வழக்கமாக வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து நாங்கள் செஞ்சிட்ருப்போம். ஆனால் இந்த டைம் வந்து சம்மர் லீவ் ரொம்ப பிஸியாக இருந்தங்காட்டி செய்யலை. இப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இந்த டைமில் தான் செஞ்சுருக்கோம். சரி, பசங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து 3 படி வந்து அரிசி எடுத்திருக்கேன். 3 படி அல்லது 3 கிலோன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். 3 படி அரிசிக்கு 1.5 படி அளவுக்கு வந்து கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை, தேங்காய் சட்னியெல்லாம் ஆட்டுவோங்க இல்லையா, அந்த பொட்டுக்கடலை தான் எடுத்திருக்கோம். 100 கிராம் அளவுக்கு ஓமம், 100 கிராம் அளவுக்கு கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா, அப்புறம் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் டால்ட்டா சேர்த்துக்கணும். அப்போ தான் நான் murukku வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் அதுவும் ஒரு 100 கிராம் சேர்த்தியாச்சு. நாங்கள் இன்றைக்கி வந்து புழுங்கல் அரிசி murukku தான் செய்கிறோம். அதனால் நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறோங்க இல்லையா, அந்த அரிசியை தான் நான் ஊற வச்சு நல்லா நைஸாக கெட்டியாக ஆட்டி எடுத்திருக்கேன். 3 படி அரிசி எடுத்திருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா murukku வந்து உடைய ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கோங்க. 1.5 படி கடலையை வந்து நல்லா நைஸாக மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த டைமில் வந்து கொஞ்சம் தண்ணி எச்சா போயிடுச்சு, மாவாட்டுறப்ப மாவோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்ம அரிசி மாவு வந்து ரெடியாக வச்சுக்கணும். இல்லைன்னா பொட்டுக்கடலையை கூட அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கணும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்தை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து murukku பொடியில் வந்து அமுத்துறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. எள்ளில் மட்டும் கல் வந்து அடிக்கடி வரும். அதனால எள்ளை எப்போவுமே ஈயப்பூசியில் வச்சு அரிச்சு தான் நாங்கள் போடுவோம். அதனால நாங்கள் எள்ளை எடுத்து வச்சுட்டு போடவே இல்லை, அதை அரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமாக வச்சாச்சு. இப்போ பிசைஞ்சு பார்த்தா தான் தெரியும் இதோட அளவு வந்து எப்படி இருக்குது, அரிசி மாவு சேர்க்கணுமா என்ன அப்படின்னு சொல்லி நானும் அத்தையும் பேசிக்கிட்டே பிசைஞ்சிக்கிட்டு இருந்தோம். மாவு எதுவும் சேர்க்க தேவையில்லை, கரெக்டாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, அதுக்கப்புறமேட்டு அடுப்பத்த வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் எந்திரிச்சேன். எந்திரிச்சோன்னே எங்கள் மைனா வந்து விடவே மாட்டேன்ட்டா. காலை சுற்றிக்கிட்டே இருந்தான்னு வச்சுங்களேன். ஏதாவது பலகாரம் செய்யறோம் அப்படின்னா அவள் தான் முன்னணியில் நிற்பா. அடுப்பை விட்டு எங்கேயுமே போக மாட்டா. அடுப்பை சுற்றி சுற்றி வருவான்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, நான் எங்கே போனாலும் பின்னாடியே வந்துட்டு இருக்கிறா. அவளுக்கு அந்த மனம் தெரிய மாட்டிருக்குது. சரி, ஏதோ செய்யறாங்க நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி. சரி, விறகு எடுக்கலான்னு சொல்லி நான் விறகு எடுக்க போயிட்டேன். அது வரைக்கும் மைனா என் பின்னாடியே தான் வந்துட்டு இருந்தா. விறகெல்லாம் நல்லா காஞ்சிருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு சோவையும் 2-3 கட்டையும் விறகு கட்டையும் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே விறவெல்லாம் இருந்துச்சு. தென்னை மரம் இருக்குங்காட்டி நிறைய தென்னை மட்டை அது இதுன்னு நிறைய இந்த சைடு தான் நாங்கள் போட்டு வச்சுருப்போம். வீட்டு பக்கத்துல இருந்தால் ஏதாவது பூச்சி புழுவெல்லாம் வந்துடும்னு சொல்லி கொஞ்சம் சைடில் காட்டில் வந்து தள்ளி போட்டிருப்போம். வாய்க்கா தண்ணி வந்துச்சுன்னா இதெல்லாம் ஃபுல்லாக நெல் நட்டுருவாங்க. இப்போ வந்து ஒரு 6 மாதத்துக்கு காலியாக தான் இருக்கும். 6 மாதத்துக்கு வந்து நெல்லம்பயிர் தான் நட்டிருப்பாங்க. அத்தை வந்து பெரிய பெரிய விரவெல்லாம் அடுப்புக்கு பக்கத்துலேயே வச்சுருந்தாங்க. இந்த சின்ன சுள்ளி விரவு மட்டும் நான் எடுக்க போனேன்னு வச்சுக்கோங்களேன். அது வச்சோம்னா சீக்கிரம் அடுப்பு நல்லா எரியும் அப்படிங்கிறதுக்காக. இன்னைக்காவது ஒரே தீக்குச்சியில பற்ற வைக்கணும்னு நினச்சேன். நான் நினச்ச மாதிரியே ஒரே குச்சியில வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு. நாங்கள் ஏதாவது பலகாரம் பண்ணுறோம், அதாவது நிறைய உரம்பரை வராங்க அப்படின்னா நாங்கள் எப்போவுமே விறவடுப்பில் தான் செய்வோம். ஏன்னா உள்ளே செஞ்சோம்னா, கேஸில் செஞ்சோம்னா நிறைய கேஸ் வேஸ்ட் ஆகும். அதெல்லாம் வீட்டை சுற்றி வெறும் விறகாக தான் இருக்கும். மாமரமெல்லாம் நிறையா இருக்குன்னு வச்சுங்களேன். மாமரம் விறகு, அப்புறம் தென்னை மரத்தோட விறகு, அப்புறம் வாய்க்காக்கரையில் ஃபுல்லாக இருக்கிற விறவெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் ரொம்ப நிறைய விறகு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தண்ணி காய வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி பலகாரம் உரம்பரை வந்தாவும் நாங்கள் அந்த விறவை தான் யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ தான் வந்து அத்தை வந்து எள்ளை வந்து ஈயப்பூசியில் போட்டு அரிச்சு போட்டிருக்காங்க. ஈயப்பூசியில் அரிக்கிறப்போ கல்லெல்லாம் நல்லா அடியில் நின்றோம். சில்வர் போசியாக இருந்துச்சுன்னா அந்த கல்லெல்லாம் வழுக்கிட்டு மறுபடியும் எள்ளுக்குள்ளாரையே வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அதனால ஈயப்பூசியில் அரிக்கிறது பரவாயில்ல, ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ போட்டாச்சு. இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணணும். ஏற்கனவே அத்தை வந்து மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ இந்த எள்ளு மட்டும் ஒரு பெரட்டு பெரட்டணும், எள்ளெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக. ஆனால் அவ்வளோ கை வலிக்குது, இதை பெரட்டவே முடியல. 3 படி அரிசிங்காட்டி கொஞ்சம் ஹெவியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நாம் murukku பொடியில் போட்டு ஒரு 2 murukku சுட்டு பார்க்கணும். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கா, ஏதாவது போடணுமா என்ன, உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நாங்கள் வழக்கமாக ஆடி மாதமும் வந்து murukku சுடுவோம். ஆடி மாதம், அப்புறம் இந்த சம்மர் லீவு, அப்புறம் இடையில ஏதாவது ஒரு டைம் பசங்க கேட்டாங்கனாலும் நாங்கள் சுடுவோம். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அது சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம murukku வந்து கை வலிக்காமல் அழுத்த முடியும். இல்லைன்னா கை ரொம்ப வலி எடுத்துருன்னு வச்சுக்கோங்களேன். இடையில இடையில கெட்டியாச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம அழுத்த ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து murukku பொடியெல்லாம் கழுவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இரும்பு murukku பொடி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அப்புறம் murukku புளிகிற தட்டுக்கும் ஃபுல்லாக நல்லா எண்ணெய் தடவி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம போடுறப்போ murukku வந்து அந்த தட்டுலேயே ஒட்டிக்குன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாவு. எங்கள் மைனா தான் ரெடியாக இருக்கிறா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் பையன் கூட பக்கத்தில் வரல, இவ தான் பக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்கா. அப்புறம் வந்து murukku புளிய ஆரம்பிச்சிடலான்னு எடுத்து போட்டாச்சு. murukku வந்து அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. உப்பு காரம் எதுவுமே சேர்த்த தேவையில்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி murukku போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயில் போட்டு பார்க்கலாம், பிரியுதா எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எதுவுமே இல்லை, எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. முறுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். 3 படி அரிசி எல்லாத்தையும் படியில் இல்லை ஏதாவது கப்பில் அளந்துக்கணும். 3 கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, நம்ம சட்னி ஆட்டுற தேங்காய் சட்னி ஆட்டுற நார்மல் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, எந்த எள்ளாக இருந்தாலும் ஓகே தான். 100 கிராம் அளவுக்கு ஓமம், 100 கிராம் அளவுக்கு டால்டா சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுதான் நான் இன்னைக்கு செஞ்ச முறுக்கோட அளவு. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம அதில் வந்து எண்ணெயில் சேர்த்த ஆரம்பிச்சிடலாம். அதாவது ஒரு டைமுக்கு வந்து எங்களது வடைச்சட்டி நல்லா பெருசாக இருக்குங்காட்டி 7-8 murukku போடுற அளவுக்கு நல்லா பெருசாக இருந்துச்சு. அதனால எங்களுக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதே வந்து கேஸில் செஞ்சோம்னா ரொம்ப லேட்டாகும் murukku வேகிறதுக்கும். இங்கே வந்து ஒரு 4 கட்டை பெரிய விறகா எடுத்து வச்சோம்னா சீக்கிரம் வெந்துருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு படி அரிசி செய்யறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு டைம் எடுத்துக்கும். இதே வீட்டுக்குள்ளே வந்து கேஸில் செஞ்சிருந்தோம்னா எப்படியோ கால் சிலிண்டர் அளவுக்காவது தீர்ந்துருக்கும் எங்களுது. அதனால நாங்கள் அந்த கேஸ் மீதி தானே அப்படின்னு சொல்லி வெளியவே வச்சுட்டோம். முறுக்கெல்லாம் வந்து அடுப்பில் இருக்கிறப்போ கொஞ்சம் எல்லோ கலர் மாதிரி தெரியும். வெளியே எடுத்து பாத்திரத்தில் வச்சோன்னே நல்லா அந்த ஹீட் குறைய குறைய நல்லா செவந்து வந்துடும். அதனால ரொம்ப கருக விடாமல் கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்கிறப்பயே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடணும்.
அத்தை வந்து ஒரு பேட்சை சுடுறதுக்குள்ளே நான் மறுபடியும் வந்து நல்லா முறுக்கெல்லாம் அழுத்தி எடுத்து வச்சுருவேன் தட்டில். அப்புறம் நான் கையில் எடுத்து கொடுக்க கொடுக்க அவங்க போட்டுருவாங்க. 2 பேர் இருந்தால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் எப்போவுமே அக்காலாம் வந்துடுவாங்க. இந்த டைம் நாங்கள் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தோம். அதாவது என்னோடய சிஸ்டர் இன்லான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து வர டைம் இல்லை, அதனால் வரல. வந்திருந்தாங்கன்னா அவங்க 2 குழந்தைங்களோட இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருந்திருக்கும். அவங்கள தான் நாங்கள் murukku சுடுறப்போ நினச்சிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் வீடியோ கால் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தோம். போன வாரம் சண்டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. அன்னைக்கு நான்வெஜ் எதுவும் செய்யலை. எங்கள் ஊர்லேயே நான் 2-3 ஃபங்க்ஷன் இருந்தது அப்படிங்காட்டி நாங்கள் காலையில் கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறம் மதியானம் வந்து லைட்டாக தயிர் சாப்பாடு மட்டும்தான் லஞ்சுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் murukku சுட ஆரம்பிச்சிட்டோம். மதியம் 3 மணி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த டைம்லலாம் நல்லா மழை பெய்கிற மாதிரி இருட்டிடுச்சு. சரி நாங்கள் மழை வந்துடும், அடுப்பெல்லாம் எடுத்துட்டு உள்ளே தான் போய் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீலிங்லேயே தான் இருந்தோம். ஆனால் நல்லா காற்றடிச்சங்காட்டி அன்னைக்கு வந்து மழையே வரல. காற்றோட அந்த மேகமெல்லாம் அப்படியே வேற பக்கம் போயிடுச்சு. அப்பா பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு murukku சுட்டுட்டே இருந்தோம். ஏன்னா அது சுட 3 மணிக்கு ஆரம்பித்தோம்னா 6 மணிக்கு மேலே, 6 மணிங்களா 7 மணிக்கு பக்கமாகவே ஆயிருக்கும். அந்த டைமில் தான் நாங்கள் முடிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. 3 படி அரிசி கொஞ்சம் அரிசியும் அளவாக இருந்தங்காட்டி, அதிக அளவில் இருந்தங்காட்டி கொஞ்சம் டைமும் அதிகமாக எடுத்துக்கிச்சு. இப்போ murukku ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து எடுத்தாச்சு. எடுத்தோடனே நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்காட்டி எல்லோரும் உட்காந்தாச்சு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அடுத்த டைம் வந்து murukku புளியிறப்ப எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி murukku புளியலாம் அப்படின்னு சொல்லி தான் உட்காந்து எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சும்மா சொல்லக்கூடாது, மொறு மொறுன்னு சும்மா நல்லா கிறிஸ்பியாக murukku அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வீட்டில் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்களும் வீட்டில் murukku வேறு மெத்தடில் சுடுவீங்க அப்படின்னா என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நானும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
எங்க மைனாவுக்கு வந்து இன்னைக்கு நல்ல வேட்டை. அப்படி அடுப்ப சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தா, அரை murukku கூட சாப்பிடல. பாருங்க, பாயில murukku அப்படியே இருக்கு. அப்படியே ஓடிட்டா. எங்க சந்தோஷ் வந்து நானும் murukku புளியறேன் அப்படின்னு சொல்லி அவனும் murukku புளிஞ்சு கொடுத்தான். வழக்கமா murukku சுடுறப்ப அவனும் murukku நல்லா சூப்பரா புளிவான். ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டான்னா நான் அதை அப்படியே மாவா உருண்டை பிடிச்சி மறுபடியும் புளிடா அப்படின்னு சொல்லி போட்டுருவேன். ஒரு 2 murukku மட்டும்தான் வேஸ்ட் பண்ணான் அந்த மாவு நல்லால. மித்ததெல்லாம் வந்து அழகா புளிஞ்சு கொடுத்தான். அவனுக்கு வந்து ஸ்டார்டிங் ப்ராப்ளம் மட்டும்தான். murukku புளிய ஆரம்பிச்சிட்டான்னா அதுக்கப்புறம் நல்லா புளிய ஆரம்பிச்சிருவான். குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஏதாவது செய்யறப்போ அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸுக்கும் ஆச்சு, அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரியும் ஆச்சு. லீவில் செய்கிறப்போ இன்னும் நல்லா கலகலன்னு இருக்கும். இன்னும் 2 குழந்தைங்க இருப்பாங்க இவன் கூடவே. இந்த ஸ்கூல் டைமு அப்படிங்காட்டி அவங்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. அன்னைக்கு கிளைமேட்டும் அவ்வளோ நல்லா இருந்தது. வெயில் எதுவுமே இல்லை. அன்னைக்கு மழை வர மாதிரி இருந்தங்காட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு murukku சுடவும் அவ்வளோக்கா கஷ்டமா இல்லை. ஏன்னா விறகடுப்பு முன்னாடி உட்காந்தோம்னா அவ்வளோ வந்து ரொம்ப வேர்க்கும். அன்னைக்கு வந்து காத்தடிச்சிட்டே இருந்தங்காட்டி ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு சுட்டதே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா ஜாலியாக இருந்தது. என்னோட சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த வாய்க்கால்ல வந்து தண்ணி வந்து அவ்வளோ போயிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்க, வாய்க்கால் வந்து ட்ரையாக கிடக்குது. வெறும் மணல் மட்டும்தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். வாய்க்கால தண்ணி வந்தால் எங்கள் வீடும் அந்த ஊரும் அவ்வளோ அழகா இருக்கும். ஃபுல்லாக பச்சை பசேல்னு. இப்போ மழை பெய்யங்காட்டி லைட்டாக பசுமையாக இருக்குது. இப்போ நாங்கள் ஓரளவுக்கு முறுக்கெல்லாம் சுட்டு முடிச்சிட்டோம். ஒரு படி அரிசியில் நீங்கள் murukku சுட்டிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு murukku வரும்னு வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தை நிறைய வரும். இதை நீங்கள் 1 மந்த்துக்கு வந்து நல்லா ட்ரையாக ஸ்டோர் பண்ணி வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்களும் அந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கெல்லாம் இதை தான் அடிக்கடி நாங்கள் கொடுத்து விடுவோம். நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே அந்த வாய்க்கால் தண்ணி வந்த வீடியோவை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thank you friends.